ட்ரம்ப்பை பார்த்து எல்லா உலக நாடுகளுமே பயப்படுறாங்க. ஏதாவது நான் ஒரு முன்னாடி வரேன், உங்களை திட்டுறேன் அப்படின்னும் போது ஐயோ வேணாம் வேணாம், நம்ம சண்டைலாம் போட்டுக்க வேணாம், நம்ம தெளிவா பேசி ஒரு டிசிஷனுக்கு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி எந்த நாடுகள் கூட ட்ரம்ப் வந்து நீங்க என்ன இப்படி பண்றீங்க, உங்க டாக்ஸ் என்ன எப்படி இருக்கு, உங்களது என்ன அப்படின்னு கேட்டாவே ஆஃப் ஆகிற நிலைமையில சைனா மட்டும் நான் ஏன் நீ பேசுறதை கேட்கணும், நான் ஏன் அமைதியா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர உக்ரமா வேற லெவல்ல அவங்க அவங்க டிசிஷன் இருந்துட்டு இருக்கு. ஸோ டாப் நாச் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்ஏ சொல்றோம். அண்ட் செகண்ட் பிளேஸ்ல சைனா. ஆரம்ப காலத்துல சைனா ப்ராடக்ட்ஸ் அப்படின்னும் போதே ஒரு மாதிரி சீப்பா பாக்குறது, சைனாவா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறது. அண்ட் இந்த மொபைல்ஸ், இந்த சாம்சங்லாம் ஓரளவுக்கு ரேட்ஸ் இருக்கும்போது நம்ம வந்து அதே மாதிரியான ஒரு போனை சாம்சங்கே வந்து ஒரு சைனா மேட்ல எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி சாம்சங் தான் அப்படின்னு சொன்னாலும் அதுல இருக்கிற ஒரு வேர்ட் மிஸ்ஸிங்ல மேட் இன் சைனான்றதை பின்னாடி பார்த்துட்டு ஐயே இதுவா அப்படின்லாம் சொல்லி எல்லாருமே கலாய்க்கிறது உண்டு. ஆனா இப்போ இருக்கிற கால கட்டங்கள்ல இந்த தருணங்கள்ல சைனா ப்ராடக்ட்ஸ் இப்போ செம்ம பெரிய ஒரு மார்க்கெட் பிளேஸ்க்கு வந்திருக்கு. அண்ட் அதை பார்த்துட்டு சைனா ப்ராடக்ட் நம்ம யூஸ் பண்ற டே டு டேல எந்த ஒரு விஷயங்கள், எந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள் யூஸ் பண்ணாலும் அதுல ஒரு சின்ன பார்ட், ஒரு ஸ்க்ரூவாக இருக்கட்டும், இல்ல ஏதாவது ஒரு மைன்யூட்டான பார்ட் கன்ஃபார்மா மேட் இன் சைனா அப்படின்ற அந்த டேகோட வந்துருது. ஸோ இந்த மாதிரி சைனா வந்துட்டு ரொம்பவே ஒரு அஃபோர்டபுளா நம்ம காஸ்ட்டை வந்து கொடுக்குறோம் அப்படின்னும் போது அதுக்கு தகுந்த ஒரு விலையில அந்த தகுந்த பொருள் ரொம்ப தரமா கிடைக்குது அப்படின்னு ஒரு பேரை இப்ப இருக்கிற இடத்துல வாங்கியாச்சு. என்ன காரணம் அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கிற இண்டஸ்ட்ரியல் அந்த மாதிரி ரொம்ப பெரிய பெருசா பயங்கர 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 பெருசா சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளவு ஒர்க்கர்ஸ் உள்ள வச்சு அந்த அளவுக்கு பயங்கர ஜெயிண்ட் லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுடைய ஃபேக்டரி லெவல்ஸ் இருக்கும் போது எப்படியாவது யூஎஸ் நெருங்கிடணும், அமெரிக்கா மாதிரி நம்மளும் ஒரு பெரிய ஆளா ஆயிடணும் அப்படின்றத அவங்க அவங்களுடைய நாட்டுகள்ல இருக்கிற மக்கள்லாம் ரொம்ப பெரிய ஒரு போராட்டத்துல அவங்க ஒரு ஹாப்பியா பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த சைனா பத்தின ஒரு எக்ஸ்பிளனேஷன் அப்படியே தூரம் வச்சுட்டு ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே அவர் ஒரே ஒரு குற்றச்சாட்டு தான் வைக்கிறாரு. அமெரிக்காவால நிறைய நாடுகள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, என்னன்னா எங்கேயாவது இருக்கிறீங்க, இந்தியால இருக்கீங்க, எக்ஸாம்பிளுக்கு இந்தோனேஷியா, கனடா அப்படின்னு எல்லா நாடுகள்ல இருக்கீங்க, உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு அமெரிக்கால சூப்பரா சேல் பண்ணி நீங்க ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிளான ஒரு கண்ட்ரியா மாறுறீங்க. ஆனா அமெரிக்கால இருக்கிற இந்த ப்ராடக்ட் எல்லாம் ஏங்க யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏங்க அதிகமா வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு ஒரு பிரசிடென்டா அவர் ஃபீல் பண்ற விஷயங்கள் எல்லாமே கரெக்ட் தான். அவர் ரொம்பவே வருத்தப்பட்டு என்னுடைய, அதாவது நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற கூட்ஸ் ஐட்டம்ஸ், இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்க வந்து அமெரிக்கால இருக்கிறத நிறைய பேருக்கு போய் சேர மாட்டேங்குது, பட் உங்க ப்ராடக்ட்ஸ் எங்க கிட்ட நல்லா விக்குது அப்படின்னு தான் அவருடைய குற்றச்சாட்டா இருக்கு. ஸோ சைனா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இதுக்கப்புறம் நீங்க அமெரிக்கால சேல் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு 10% வரையும் இன்க்ரீஸ் பண்ணப்படுது அப்படின்றது ரொம்ப தெளிவா சொல்லிடுறாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜூஸ் பாட்டில் வச்சுக்கலாமே, சைனால இருந்து ஒரு ஜூஸ் வருது அப்படின்னும் போது அது ஒரு $10 அப்படின்னும் போது 10% ஏத்தனா $11. இதுக்கப்புறம் வாங்க வேண்டியவங்க எல்லாம் $10 $11 வாங்கணும். அண்ட் வேற ஒரு கண்ட்ரி, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்தியால இருந்து ஒரு ஜூஸ் நம்ம விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு $10 தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னும் போது அதே $10 தான், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பட் சைனால இருக்கிறவங்களுக்கு மட்டும் $11 அவங்களுடைய ப்ராடக்ட்ஸே நம்ம அமெரிக்கால வாங்கும்போது $11 வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த அவர் வந்து டேரிஃபை வந்து உருவாக்கிறாரு. இதனால கடுப்பாயிட்டு ஐயோ நீங்க சொல்லிட்டீங்களே ஓகே அப்படின்லாம் அவர் விடாம சைனால இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, என்னால முடியாது, நீ என்ன இப்படி பண்ற, அப்போ ஓ ப்ராடக்ட்லாம் நான் வேற லெவல்ல பண்றேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு 10% எங்க, 15% எங்க? ஸோ அமெரிக்கா ப்ராடக்ட் ஏதாவது நீங்க சைனால இருக்கிறவங்க வாங்கணும் பார்க்கணும் அப்படின்னா 15% நீங்க வரி கட்டிடணும். டேரிஃப் உங்களுக்கு 15% நாங்க ஏத்திடுறோம், வரி கிடையாது, 15% அந்த ப்ராடக்ட்ல இருந்து நீங்க ஏத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அல்லு கேண்டிடுது. என்னன்னா எல்லா உலக நாடுகளும் நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம், இப்படி பயப்படுறோம், பட் சைனா மட்டும் ஏன் பயப்பட மாட்டேங்குதுன்ற மாதிரி ஒரு மேசிவான ஒரு ஷாக்கிங்லேயே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போதைக்கு ரொம்பவே அந்த ட்ரேடிங்கான சம்மந்தப்பட்ட அந்த வர்த்தகத்துல இப்போ சண்டைகள் ரெண்டு பக்கமும் பயங்கரமா இடிக்க ஆரம்பிக்குது. ட்ரம்ப் என்ன சொல்ல போறாரு, யூஎஸ்ல இருந்து அண்ட் சைனால இருந்து என்ன சொல்ல போறாங்கன்றது ஒரு பெரிய கருத்தாவே மாறிட்டு இருக்கு. அண்ட் இந்த விஷயம் உலகத்துல நடக்கிற விஷயங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஸோ இதனால நம்மளோட இந்தியாவில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ்லாம் இன்னும் வந்து யூஎஸ்ல செல் பண்றதுக்கு சூப்பரான ஒரு வழியா இருக்கு அப்படின்றத பல பேர் வந்து ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மிஸ் பண்ணாம சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.